கொடுக்கப்பட்ட அருளப்பட்ட அபூர்வ எல்லையிலே இருந்து சிவமிருந்து சிவக்கைலாய திருப்பணி செய்கின்ற பிரபஞ்ச மகா சித்த சபையிலே இருந்து மாண்புமிக்க மகத்துவமிக்க மகோ உன்னத முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்த பெருமக்களும் ஒருங்கிணைந்து ஓருருவாய் அமர்ந்த ஒரு தளத்திலே இருந்து பெருந்தளத்திலே இருந்து பெரு பெருமகா பிரபஞ்ச தளத்திலே இருந்து இருபத்தி ஏழாயிரம் கோடி லோகங்களையும் ஆளுகின்ற திருமுருகன் அமர்ந்த திரு எல்லையிலே திருச்சபையிலே திருமகா பிரபஞ்சத்திலே இருந்து அகத்தியம் அமர்ந்து ஜெகத்தியம் ஆளுகின்ற பெருமகா எல்லையிலே இருந்து பேராற்றல் கொண்ட எல்லையிலே இருந்து மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவிகளும் நவக்கிரகங்களும் அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற அற்புத பேராட்சி செய்கின்ற பெருமகா பேராற்றல் கொண்ட ஒரு மகா சபைதனிலே இருந்து உத்தம மகா சபைதனிலே இருந்து இருபத் பதினோராயிரம் யுகமாக தவம் இருக்கின்ற சிவமகா ஆற்றல் வெளி கொணரப்பட்ட வெளி வந்த கலியுக மாற்றத்திற்காக அத்தகைய புண்ணிய நிலையை பகிர்ந்த பகிர்ந்தளிக்கின்ற திருத்தலத்திலே இருந்து திரு எல்லையிலே இருந்து திருப்பயணமாக சித்த பயணமாக சிவபயணமாக அகத்திய மகா பயணமாக அற்புதமாக எல்லைகள் விட்டு எல்லைகள் தாண்டி எழில்மிகும் காட்சிகளைக் கண்டு ஆங்காங்கே இருக்கின்ற அற்புதமான நிலைகளை எல்லாம் ஒருங்கிணைத்து கூட்டி வந்து உயர் எல்லையாம் தலைநகராம் தலைமாம் நகராம் சென்னை என்ற நாமம் கொண்ட பல்லவ தேயத்திலே வந்து கிளை நூல் தளத்திலே அமர்ந்து கிளை நூல் சுமக்கின்ற சீடர்களின் அற்புதமான அத்தகைய வளாகத்திலே அமர்ந்து பெருநூல் பெருநூல் கொண்டு வந்து சிறுநூலும் பெருநூலும் ஒருங்கிணைத்து அற்புதமாக அனுக்கிரகம் கொடுக்கின்ற அற்புதமான எல்லை முழுவதும் ஆற்றல் பரவி நிற்கின்ற இத்தகைய அருள் சூழலிலே சிவமகா சித்த பெரும் சூழலிலே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அற்புதமான புதையலை சிவத்தின் திருவடி தொட்டு வணங்கி திருத்தால் பணிந்து ஆனைமுகன் என்னும் அற்புதமான பெருமகனை வணங்கி ஆற்றல் மிகுந்த சபையோர் அனைவரையும் வணங்கி அகத்தியத்தை ஜெகத்தியத்தை ஜெகமகா சித்தனை அழைத்து பதினெட்டு சித்த பெருமக்களை சூட்சமமாக அமர வைத்து பாம்பாட்டி பெருமகனாரையும் விஸ்வமித்ர மகரிஷியும் அற்புதமாக வணங்கி நின்று அருநூல் பெருநூல் பெருமகா நூல் திறந்து நூலிலே இருந்து இயல்பு நிலையிலே சற்சங்க நிகழ்வு ஆன்மீக அத்தகைய இத்தகைய உலா வந்த தேர உலா வந்த நேரத்திலே உயர் எல்லையிலே உத்தம நூலிலே இருந்து அற்புதம் நிகழ்த்திட உயர் நிலைகளை உல உலகோர் அறிந்திட அறிந்திட உரை நிகழ்வுகள் நிகழ்த்திட அகத்தியத்தை தலைமையேற்று அமர வைத்து அத்துணை கணங்களையும் அத்துணை கணங்களையும் சுற்றி அமர வைத்து சுழல் முனியாம் பெருமுடியாம் சுற்றி கொண்ட ஒரு முடியாம் பேராற்றல் கொண்ட பிரபஞ்சமாக திகழுகின்ற அகத்தியத்தை வணங்கி ஜெகத்தியத்தை வணங்கி அழைக்கிறோம். அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக வருக. ஓம் அகத்தீசாய ஜெகதீசாய நமோ நமக.
நல்நிலை கொண்ட பிரபஞ்ச ஆற்றலெல்லாம் தன்னிலை நிலை கொள்ள வைத்து அமர்ந்திருக்கும், தன்னிலைதனை நிலை கொள்ள வைத்து நிலை கொண்டு அமர்ந்திருக்கும் பிரபஞ்ச மகாசபைதனில் அது நிலை கொண்டு அமர்ந்ததனால் அந்நாமம் பெற்று மகா சபையாகத் திகழ்ந்து அது மாபெரும் உன்னத மகோன்னத தத்துவ நிலைகளை அதிசய அபூர்வ நிலைகளை உலகோர்க்கு உலகோர்க்கு அவர்கள் கண்களுக்கும் அகக்காட்சி புறக்காட்சிகளாய் வளர்ந்தோங்கி நிற்கும் அச்சபையிலிருந்து நல்நிலை நற்பயணம், சிவநிலை பொற்பயணம் இருநிலையும் கலந்த வாலை சித்தனுடைய ஆற்றல் கொண்ட ஆன்ம ஈகப் பயணத்திற்கு அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்கி.
ஜெகதீசாய நமக, அகத்தீசாய நமக.
ஈசனோடு இணை அமர்ந்த தேவியின் வடிவாக ஒன்றாய் நற்பயணம் மேற்கொண்ட சிவசபை ஆசானுக்கும் இல்லாளுக்கும் அகத்தியன் ஆசிகள் உரித்தாக்கி ஏற்றமிகு நற்தலமதில் இருந்து புறப்படும் அக்கணம் சூழ்ந்து நின்ற கணங்களெல்லாம் வண்டல் வனம் மாநகர் பரிவார கணங்களெல்லாம் ஒன்றாய் எழுந்து நின்று சூட்சம வாழ்த்தொலி எழுப்பி அவர்களை வழி அனுப்பி வைத்து பிரபஞ்ச மகாசபையின் நற்கணங்கள் தேவ சிவகணங்கள் ஒன்றாக பயணமிட்டு வந்து வரும் வழியெங்கும் இருக்கும் அத்துணை சிவ பார்வதி அம்சமாக விளங்கும் அத்துணை தலங்களில் இருக்கக்கூடிய ஆற்றல்கள் எல்லாம் சூட்சமமாய் வானுலகில் நின்று ஆசிகள் வழங்க ஏற்றமிகு நற்சீடன் இரு சீடர்கள் பெருநூல் என்னும் ஆதிசிவமகா சூட்சம நூல் தாங்கிய சீடனும் நூலின் சிறுகுழந்தையாய் அவனோடு பயணப்படும் அவன் குழந்தை சீடனும் ஒன்றாக அமர்ந்து பயணிக்க சித்தர்கள் அனைவரும் இணைந்தோங்கி சித்தர்களோடு இணைந்தோங்கி வளரும் சபைகளில் அமர்ந்திருக்கும் சிவகணங்கள் சித்தகணங்கள் ஒன்றாய் பயணித்து வந்து அமர்ந்த தலம், அமர்ந்த சிவதலம். இது இயல்பு நிலை இகலோக பணித்தளமாக அமைந்த பொழுதும் இங்கு அமர்ந்திருக்கும் அற்புதமாய் பிரபஞ்ச மகா சபையினுடைய ஏற்றமிகு நிலைதனை உணர்ந்து தன்னிலை இத்தேயத்தில் அமர்ந்த பொழுதும் தன் உடல் நிலை இத்தேயத்தில் அமர்ந்த பொழுதும் உளத்தினை பிரபஞ்ச மகா சபையின் நடுநாயக நிலையில் அமிழ்த்தி வைத்து நற்சீடனாய் வளம் வரும் இணை இல்லா ஈடில்லா ஆதி சிவமகா சூட்சம நூலினுடைய இணை நூலினை சுமக்கும் நற்சீடன் திரு காந்தனுக்கும் நல்லாசிகள் அகத்தியன் யாம் வழங்கி ஏற்றமிகு பிரபஞ்ச நிலைகளை தன்னகம் உள்வைத்து நல் ஆசிகளை உரைத்து கொண்டிருக்கும் திருவாய்களிலிருந்து சித்தகணங்கள் உயிர்ப்போடு எழுந்து நின்ற வேல் பகிர்வு விழாய்தனில் தன் சீற்றமதை சீற்றமதை சிறப்புடன் தெரிவித்து விழாவினை சிறப்பித்த விஸ்வாமித்திரன் உருவம் தாங்கிய சீடனாய் அமர்ந்திருந்த அந்நிலைக்கு அகத்தியன் ஆசிகள் வழங்கி அவனோடு வந்த வேல் அந்த வேல் கந்த வேல் அமர்ந்த தலம் இத்தலம் அவனோடு என்று நல்லாசி அகத்தியன் அவனுக்கு உரைத்து ஏற்றமிகு நற்தலம் பொற்தலம் சிவசபை கொற்றலம் என்றுணர்ந்து இத்தேயமதிலிருந்து நற்சபையினுடைய ஆதி சிவமகா சூட்சம நூலின் பறைசாற்று நிலை சாதன நிலைகளால் வெளிக்கொணரப்பட்ட அற்புத நிலை கொண்ட ஆசிகளை செவிமடுக்க கேட்டு வந்து அமர்ந்த அழகுராஜன் என்னும் கனக ராஜ் என்ற நாமம் கொண்ட அச்சீடனுக்கு அகத்தியன் நல் ஆசி வழங்கி இணையில்லா பெருநூல் பயணம் செய்து தலம் வந்து அமர்ந்திருக்கின்றது. இத்தலமதில் வந்து காண வேண்டும் என்று வந்து நின்ற சீடனே அகத்தியன் நல்லாசிகள் யாவருக்கும் வழங்கி ஏற்றமிகு இத்தலத்தில் அமர்ந்து அகத்தியன் அமர்ந்து சித்தனோடு சிவசீடர்களோடு உரையாடுகின்ற பொழுது வந்திருந்த கணங்கள் அவன் வழங்கும் அவன் வணங்கி அவன் வணங்கி அவன் வணங்குதலால் அருள் வழங்கி வரும் அம்பிகா மேலெழுந்து வந்து ஆசி வழங்க ஏற்றமிகு அவன் முன்னோர் மூத்தோர்கள் எல்லாம் வரிசை கோர்த்து நின்று வந்து நிற்பது பிரபஞ்சம். ஆகவே பிரபஞ்ச ஆற்றலெல்லாம் முண்டி அடித்து கொண்டு வந்து அமர்கின்ற பொழுது அவன் முன்னோர் மூத்தோர்களுக்கு முதல் இடம் கொடுத்து பிரபஞ்சம் வழிவிட்டு சிவசித்தனை வணங்குவதற்குரிய அற்புதமான நிலை பெற்ற தளங்கள் அமைத்து அமர்ந்திருக்கும் இக்கணமதில் அக்கணங்கள் அமர்ந்திருக்கும் இக்கணமதில் அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்குகின்றோம். சிவசபை திருச்சபை கிளைச்சபை தலத்திற்கும் நூல் தாங்கும் சீடனுக்கும் சித்தனுக்கும் சித்தனுக்கும் பல்லவ தேயத்தில் தொடர்பாளர்களாக வருகின்ற அத்துணை சீடர்களுக்கும் யாம் அகத்தியன் நல்லாசி வழங்கி இயல்பு நிலையில் அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம். சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. விஸ்வமித்திர மகரிஷியின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து அகத்திய பேராற்றலுடன் கிளை நூல் தளத்திலே.
ஆரூரனே சிவபெருமானே, ஆரூரனே உன் வடிவில் சித்த வடிவில் அங்கிருந்து எனது பிரம்ம ரிஷியின் குருவான அகத்திய பெருமானுடன் பல கணங்களுடன் அன்று இன்று மாலை காலை என்று பொழுதிலெல்லாம் அனைத்தையும் ஒரே நல்வேளையாக மாற்றி புறப்பட்ட அக்கணம் தலை வணங்கி மகிழ்ந்தோம் விஸ்வாமித்திரன். அனைத்து கணங்களுடன் ப படை சூழ முருகப்பெருமானின் ஆற்றலுடன் சிவகணங்களுடன் சக்தி தேவியர்களுடன் முப்பெரும் தேவியர்களுடனும் புடைசூழ படைசூழ வந்த அத்தருணம் கண்டு மகிழ்ந்தோம் விஸ்வாமித்திரன். பல்லவ தேயத்திலே எனது கட்டுப்பாட்டிலே உள்ள இக்கில சபைக்கு வந்தமைக்கு எமது நன்றிகளும் வணங்குதல்களும் உமக்கும் வாலை சித்தருக்கும். இங்கு வந்து அமர்ந்ததால் இத்தலமானது சிறுநூலிலிருந்து பெருநூல் ஆக விரைவிலே மாறக்கூடிய தலமாக மாறிவிடும் என்பதையும் இத்தருணத்திலே உரைத்து, வேல் பகிர்வு நிகழ்வன்று காணாத நிலையை உன் கனாவிலே காணும் நிலையை கண்ட கனகராஜன் என்பவருக்கும் நல்லாசிகள் பகிர்ந்து, இங்கு வந்து பல்லவ தேயத்திலே இங்கு இயல்பிலே இது வேறொரு அலுவல் பணி நடத்தும் தலமாக இருப்பினும் அனைத்து தேவாதி தேவர்களும் முப்பெரும் தேவர்களும் வாசம் செய்யும் இத்தலத்திலே கைலாய பதவியை வாலை சித்தராலும் அகத்திய பெருமகனாராலும் இன்று தரப்பட்ட நிலையிலே இச்சபையானது சிற்சபையாக சிறுநூல் தாங்கும் சபையாகவும் தேவைப்படும் தருணத்திலே பெருநூலும் தவழ்ந்து விளையாடும் சபையாக இச்சபை விளங்கும் என்பதையும் இத்தருணத்திலே விஸ்வாமித்திரன் யான் உரைத்து, சபை நோக்கி வர நினைப்போருக்கும் வர இயலாமல் அலுவல் பணியில் சிக்கித் தவிக்கும் அனைவருக்கும் அவர்கள் உன்னத நிலையிலிருந்து மனதார நிக நினைக்கும் நிலை இருந்தாலே இங்கிருந்த ஆற்றல்கள் அனைத்தும் அவரை சென்றடைந்து ஆசீர்வாதங்களுடன் சென்றடையும் என்ற நிலையையும் ஊர்ஜிதப்படுத்தி அனைவருக்கும் நல்லாசிகள் பகிர்ந்து பெரும் மகிழ்ச்சியில் எனது கட்டுப்பாட்டில் உள்ள நிலைக்கு வாலை சித்தரும் எனது பிரம்மரிஷி குருவான மகாரிஷி அகத்திய பெருமானும் வந்ததில் மிகுந்த மகிழ்ச்சியுடன் வணங்கி அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
பேராற்றலை ஒற்றி பெருங்கருணை வடிவமே போற்றி.
வாழ்த்தொலிகளை உரித்தாக்கி உதிர்த்தாக்கி அமர்ந்திருக்கும் விஸ்வாமித்திரன் இணை கொண்ட பாம்பாட்டியே, ஏற்றமிகு நற்சொல்லால் வரவேற்ற சித்த நிலை கொண்டவனே, சிவநிலை கண்டவனே, சிவனுக்கும் மேல்நிலை கொண்டவனே, ஆதி சிவமகா சூட்சம நூல் என்பது பிரபஞ்ச மகா சபை பொறுத்தவரை அது உயர்நிலை கொண்ட நூல். எப்பிரதி கண்ட பொழுதும் அதன் ஒரு பிரதி அமர்ந்த பொழுதும் அதுவே இணையில்லா பெருமகா சூட்சம நூலே என்று அகத்தியன் யாம் நல்லாசி வழங்குகின்றோம். சிவசூட்சம நூல் என்பது இயல்பு நிலையில் சீடர்கள் அவரவர்கள் பிரபஞ்ச மகா சபையினுடைய உச்சிதமான வளர்ச்சிதனை உற்று நோக்க வேண்டும். அவ்வாறு வளர்ச்சிதனை உற்று நோக்குகின்ற பொழுது அதிலிருந்து எழுகின்ற அற்புதமான சித்த வார்த்தைகள், சிவ வார்த்தைகளை கண்டு உணர்ந்து அதன் அதன் நிலை பின்பற்றி வளர வேண்டும் என்பதற்காக பிரபஞ்ச மகா சபைக்கு வழங்கப்பட்ட அற்புதமான நீதி கோட்பாடுகளாகும் அந்நிலை. ஆகவே பகிர்ந்தளிக்கப்படும் நூலை இணை நூலாக, கிளை நூலாக சிவமகா வாலைச்சித்தன் திருநாவிலிருந்து உதிர்த்த பொழுதும் அகத்தியன் உரைக்கின்றோம். ஆற்றலாய் என் நிலை கொண்ட தலத்தில் நூலின் பிரதிகள் எழுத்து வடிவமாகவும் இயல்பு நிலை வார்த்தை வடிவமாகவும் அருட்கவி வடிவமாகவும் ஆற்றல் கொண்ட திரு பாடல் வடிவமாகவும் எழுகின்ற பொழுது அது ஆதி இணையில்லா அதி சிவமகா சூட்சம நூலே என்று அகத்தியன் நல்லாசிகளை இத்தலமதிலிருந்து உரைத்து அகத்தியன் நல்வாழ்த்து நிலைகளை இத்தலத்தில் அமர்ந்திருக்கும் சித்தர்களுக்கு வழங்கி அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம். சித்தனே விஸ்வாமித்திரனே.
அகத்திய பெருமகனாரும் வாலை சித்தரும் பல்லவ தேயத்திற்கு வந்த பூவுலக காரணங்கள் மனக்காரணங்களாக இருந்திருந்த பொழுதும் தங்கள் சூட்சமத்திலே சூட்சமத்தால் சூழப்பட்ட சூட்சா சூட்சமத்திலே இங்கு வந்து அமர்ந்ததின் காரணத்தை உங்கள் திருவாயிலிருந்து உதிர்க்குமாறும் திருமொழிகளாக உதிர்த்து அனைவருக்கும் பகிர்ந்தளிக்குமாறு அகத்திய பெருமகனாரை வேண்டி நிற்கிறேன்.
தென்பொதிகை திருத்தலமாய் விளங்கும் தென்பொதிகை திருத்தலம் வடபகுதியிலிருந்து துவங்கி பரத தேசத்தினுடைய இணையில்லா ஈடில்லா நுனிப்பகுதியாக விளங்கும் அத்தலமதில் சென்று அமர்ந்து கட்டளை ஏற்ப சென்று அமர்ந்து தவமேற்றி அங்கிருந்து புறப்பட்டு வரும் வழியெல்லாம் ஆற்றல் கொண்ட தலங்களில் தவம் ஏற்றி தவம் ஏற்றி சென்ற பொழுது ஒரு தலத்தில் அமர்ந்த அகத்தியன் இளமணமில்லா ஏற்றமிகு நிலையாய் அமர்ந்த தலம் பிரபஞ்ச மகா சபைத்தலம் என்று அகத்தியன் உணர்த்தி அற்புதமான அத்தலமதில் சமுத்திர நிலையின் ஒரு நுனியில் அகத்தியன் அமர்ந்து அருள்பாலிக்கின்ற அற்புத நிலை போல் அகத்தியன் ஆங்காங்கு அமர்ந்து இயல்பு நிலையிலும் சூட்சம நிலையில் அமர்ந்து அருள்பாலித்து வருகின்றோம். இயல்பு நிலையிலும் ஆங்காங்கு தலமதில் அமர்ந்து பரத தேயத்தின் முதல் தொடக்க நிலையாய் அமைந்திருக்கும் திருக்கைலாய தலம் வரை ஆதி சிவமகா சூட்சம நூல் விரிந்து பரவுவதற்குரிய அற்புதமான பயண நிலையின் ஓர் நிலை என்று அகத்தியன் உணர்த்துகின்றோம். சித்தனே விஸ்வா மித்திரனே சிவமகா வாலை சித்தனே சீடர்களே, அகத்தியன் சூட்சமமாய் பரவி இருக்கின்றோம். அகத்தியனோடு பதினெண் சித்தர்கள் ஆற்றல் கொண்ட அத்துணை கணங்களும் அமர்ந்திருக்கின்றன. சூட்சமத்தில் இயல்பு நிலையில் அமர வேண்டும் அல்லவா யுகமாற்ற நிகழ்விற்கு. அது எவர் மூலம் நடக்க வேண்டும், எவர் மூலம் நிறைந்தாக வேண்டும், நிறைவு பெற வேண்டும் என்கின்ற அத்தகைய சூட்சம நிகழ்வு இயல்பு நிலையாக மாறி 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 கூறுகின்ற அற்புத நிலைகளுக்குள் சென்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஒரு இடத்தில் விஸ்வாமித்திரன், ஓரிடத்தில் பாம்பாட்டி, ஒரு இடத்தில் வசிஷ்டன், ஓரிடத்தில் காகபுஜண்டன், ஆங்காங்கு அமர்ந்திருக்கும் அத்துணை சித்த கணங்களும் அமர்ந்து இயல்பு நிலையில் ஒவ்வொரு சீடர்களின் சரீரத்தில் அமர்ந்து ஆதி சிவமகா சூட்சம நூலை உரைக்கின்ற பொழுது அவ்வுரை கேட்டு எழாத பிரபஞ்சம் உண்டோ, மாறாத யுகம் உண்டோ என்னும் நிலைக்கு அகத்தியன் காட்டிய வழி சிவத்தின் திருவடி தொட்டு அகத்தியன் காட்டும் வழி. அவன் காட்டும் வழிதனில் சிவன் காட்டும் வழியாய் நினைந்து அடிவிரலாது நடைபோடும் சிவமகா வாலை சித்தன் போல் சித்தர்கள் எழ வேண்டும் என்னும் அவா சிவமகா வாலை சித்தன் மூலமாக யுகமாற்ற நிகழ்வு நடைபெற வேண்டும் என்று சிவம் கொண்ட இச்சை அவா ஆன்ம ஈக அவாவிற்கு இணங்க அகத்தியன் கடும் பயணம் இயல்பு நிலையில் மேற்கொள்கின்றோம் சித்தனோடு. அப்பயணத்தின் முதல் தொடக்க நிலை ஆற்றல் கொண்டு அமர்ந்திருக்கும் கணங்களெல்லாம் சூழ்ந்து நிற்கும் பல்லவ தேயமதில் வந்தமர்ந்தோம். அகத்தியன் என்னும் நிலைதனை உணர்த்தி அமர்ந்திருக்கின்றோம் விஸ்வாமித்திரனே சிவமகா வாலை சித்தனே சீடர்களே.
அகத்தீசாய நமக. பேரானந்தம் அடைந்தோம், பெரு மகிழ்ச்சி அடைந்தோம். இயல்பிலே இயல்பிலே அத்தகைய கைலாயம் நோக்கிய அற்புதமான பயணம் அதிலே பாரதம் முழுவதும் பரதம் முழுவதும் பரவ வேண்டும் என்கின்ற அற்புதமான அனுக்கிரகத்தை ஆசியை.
ஆரூரரின் மறு அம்சமே, சக்தி தேவியின் முழு சக்தியே, எனது ராஜ ரிஷி மகரிஷி அகத்திய பெருமகனாரே, உமது திருமொழிகளால் இதை கூற வேண்டும் என்பதற்காகவே எழுப்பப்பட்ட எனது வினா இது. இருப்பினும் அன்று வேல் பகிர்வு நிகழ்வன்று நடந்த நிலைகளிலே பல பரிமாண நிலைகளில் அனைவரும் இன்புற்று வேலுடன் சென்ற அக்காட்சியை நானும் கண்டேன், நீரும் கண்டீர். இதை உணர்பவன் உணர்ந்தவன் பெரும் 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 பெருமானாகிறான்.
செல்வம் மட்டும் பெற்றிருந்தால் அவன் பெருமான் ஆகுவதில்லை.
ஒரு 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 சிறு இடைமறித்தல் சித்தனே. நான் காணாமல் இருப்பவன் நான் காணும் அளவிற்கு வேலினை பெற்றுச் செல்கின்றான் சித்தனே. அது உண்மைதானே.
உண்மை.
நான் நான் காணாதிருப்பவன், நான் என்னும் நிலையை காணாதிருப்பவன் நான் காணும்படியான வேலினை எடுத்துச் சென்றான்.
அதை அதைத்தான் கூற நான் விளைந்தேன், நீர் கூறிவிட்டீர். அங்கு வந்து நின்ற அத்தருணம் அனைவரும் எம் மொழி எம் மொழி ஒரே மந்திரம் எம் மந்திரம் என்று நீர் உரைத்த கூற்றினை கேட்டதற்கு பின்பும் நான் என்ற அத்தருணத்தை மறித்தவன் மரியாதவனாகிறான். நான் கூறும் கூற்று அனைவருக்கும் புரிகிறதா என்று தெரியவில்லை. நீர் உமது உமது நாமத்தினை சொல்பவன் சாவில்லாத நிலை பெறுகிறான் என்பதையே அனைவருக்கும் புரியும்படி சொல்ல வேண்டும். அதைத்தான் சொல்கிறேன். உணர்ந்தவன் மரியான் ஆகிறான். அவனுக்கு அந்நிலை அல்ல, வேறு நிலை, வேல் நிலை, மேல் நிலை. அந்நிலை காண வேண்டும் என்ற நிலை உள்ளவன் இந்நிலையை மறந்து ஏதுமின்றி நிற்பவனாகிறான். அன்று நின்ற அத்தருணம் நீர் அளித்த அனைத்தையும் பெற்று சென்றவனாகிறான். அதனால் இங்கு நமது சிவசபையிலே இப்பொழுது நிகழ்ந்திருக்கும் அனைத்துமே எவரையும் அனைத்தையும் துறந்து வாருங்கள் என்ற நிலையிலே நாங்கள் யாரும் கூறவில்லை என்பதை மறுசனம் சிவசபை சார்பாக விஸ்வாமித்திரன் உரைத்து, இல்லறத்தில் துறவரம்தான் மேற்கொள்ள சொன்னோமே தவிர அனைத்தையும் துறந்து விட்டு வாருங்கள், இல்லத்தை முடித்தவனே சித்தனாகிறான் என்பதையும் மறு ஒரு முறை உணர்த்தி, அங்கு வந்து நின்ற அத்தருணம் எவரையும் அகத்திய பெருமகனாரோ வாலை சித்தரோ கடினமான கடினமான விஷயங்களை செய்த பின்புதான் உங்களுக்கு அந்நிலை பெற பெற கொடுக்கப்படும் என்று உரைக்கவில்லை என்பதையும் மற்றொரு சனம் உணர்த்தி, உமது செல்வத்தால் எதேனும் பெற்றுவிடலாம் அல்லது ஏதேனும் நகர்த்தி விடலாம் என்று எண்ணினால் வாலை சித்தன் மகாவிஷ்ணு கிருஷ்ணனைப் போன்றவன். அவர் பெருவிரலால் எவ்வாறு அந்த போர்க்களத்திலே அந்த தேரை அமுக்கிய அத்தருணத்திலே நின்றதோ அதைப்போல் ஒரு விரலால் அழுத்தினால் அங்குள்ள சிறு கல்லை கூட பெயர்த்தெடுத்து செல்ல முடியாது என்ற நிலையை உணர்ந்து, அங்கு அகத்திய பெருமகனார் கூறியதைப் போல் நான் என்பதை மறந்தவன் நாபியிலே ஜோதியை ஏற்றி இறை சித்தனோடு கலக்கிறான் என்பதை இங்கு மற்றொரு சனம் அனைவருக்கும் புரியும்படி உணர்த்திவிட்டேன் என்ற தருணத்தை மனதிலே வெகுமதியாக வைத்து அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
அது இறைமகா சூட்சமம் நடந்த தலமல்லவா? இறைமகா சூட்சம நிகழ்வு நடந்த தலமல்லவா? நீர் உரைத்தவாறு ஒரு விரல் அமிழ்த்திய தலம் எங்கிருக்கின்றது என்று அகத்தியன் உரைப்போம். ஓர் நாள் போர் கண்ட தலம் அது. ஓர் நாள் குருட்சேத்திர போர் கண்ட தலம் அத்தலம். ஒரு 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 ஜென்ம நிலைதனில் அத்தலத்தில் நடந்த அப்போரினில் அவன் விரல் பதித்த தலம். அவன் விரல் ஒரு சிறு விரலா? பிரபஞ்சம் காணும், பிரபஞ்சம் அறியும் அளவிற்கு அத்துணை பெருவிரலை அமிழ்த்திய அம்மூர்த்தியின் கீர்த்தியால் கீர்த்தியால் அத்துணை சித்தகணங்களும் வந்து அமர்ந்த தலம் என்று அகத்தியன் உரைத்து, ஆக ஆக அகுதொப்ப அகத்தியன் உரைப்பது உரைப்பது உரை உரைக்க உரைப்பது, அகத்தியன் நா உரைக்க உரைப்பது, சிவமகா வாலை சித்தனுடைய சிரசுரைக்க உரைப்பது, சித்தர்கள் அவரவர்கள் சரீரம் உரைக்க உரைப்பது எது எது அது எது என்று உள் நோக்கி உள் உணர்ந்து உள்ளுக்குள் இருந்து உணர்வோன் உயர்கின்றான் பிரபஞ்சத்தில் என்று அகத்தியன் உரைத்த கூற்றினை உடைத்து கூறிய உடைத்து கூறிய அறிவு கீற்றாய் எழுந்த உமது சீற்ற குரல் கண்டு அத்துணை மானிடர்களும் அயர்ந்து அபூர்வ நிலை கண்டு வியந்து அமர்ந்த தலம் அத்தலம் வேல் பகிர்வு தலம் என்று அகத்தியன் உரைத்து, அந்நிலை காணவே பிரபஞ்ச மகாசபை ஆவல் கொள்கிறது. பிரபஞ்ச மகாசபையின் ஆசானாய் அமர்ந்திருப்பவனும் ஆவல் கொள்கின்றான். இதுபோன்று சித்தர்கள், இதுபோன்று மானிடர்கள் சித்தர்களாக உரையாற்றும் நிலை எங்கு நடைபெறும்? இச்சபையில் மட்டுமே நடைபெறும். பிரபஞ்ச மகாசபை தலைமை தளத்திலும் கிளை சபை தளத்திலும் மட்டுமே நடைபெறும் நிகழ்வு இனி பிரபஞ்சம் முழுவதும் ஆங்காங்கு நடைபெறும் என்னும் ஆசிதனை அகத்தியன் யாம் உரைத்து அமர்ந்திருக்கின்றோம். நல் நிகழ்வாய் சித்தனே, விஸ்வாமித்திரனே, சிவமகா வாலை சித்தனே, சீடர்களே.
நீ.